Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
அண்ணா யூனிவர்சிட்டியில் அது யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி சார்ந்த அஃபிலியேட்டட் காலேஜஸில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. பணியிடங்கள், பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புறதுக்கான முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. எப்படி அந்த முறைகேடு நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியலுக்காக தமிழ்நாடு அரசுடைய பல்கலைக்கழகம். அது கீழே தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறியியல் பல்கலைக்கழகங்கள்லாம் வரும். Deemed universities, central government universities, colleges தவிர மீதி எல்லா காலேஜஸும் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே தான் வரும். முன்னாடி வந்து அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்னு பங்கு பிரித்து கூறு போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் திருப்பி அதை ஒன்றா சேர்த்து ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே வந்து நானூற்றி ஐம்பது பொறியியல் மற்றும் கட்டிடக்கலை ஆர்கிடெக்சர் கல்லூரிகள் இருக்குது.
ம்
அதில் வந்து நானூற்றி முப்பத்தி மூணு கல்லூரிகள் வந்து இந்த ஆண்டு கவுன்சிலிங்குள்ளே பங்கேற்றிருந்தாங்க. இந்த கவுன்சிலிங்கில் அவங்க பங்கேற்கணும் அப்படின்னா இரண்டு விஷயங்கள் வந்து அவங்க பூர்த்தி பண்ணணும். ஒன்று வந்து ஏஐசிடிஇ கீழே வரணும், அதை தாண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் அஃபிலியேஷன் வாங்கியிருக்கணும். அப்படி அஃபிலியேஷன் வாங்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த காலேஜ் தான் அவங்கள பற்றின தரவுகளை வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்கணும். அவங்களும் நேரில் ஆய்வு செய்வாங்க. என்ன மாதிரியான தரவுகள்னால் எவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்க, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, இப்போ ஒரு காலேஜ்னால் என்னென்ன கோர்சஸ் சொல்லித் தராங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க.
ம்
மோஸ்ட் ஆஃப் the காலேஜஸில் ஒரு ஆறு கோர்ஸ் இருக்கும். Mechanical, civil, C S C, I T, E C, triple இது வந்து மேஜராக இருக்க இது இருக்கும். இதுக்கு கம்மியாகவும் சில இது இருக்குது. நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் வச்ச காலேஜஸ் இருக்குது. ஸோ இந்த ஆறு காலேஜ் இருக்குன்னா இப்போ இந்த ஆறு டிபார்ட்மெண்ட்னா எவ்வளோ கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தனை செக்ஷன் வைக்கிறாங்க, எத்தனை கிளாஸ் ரூம்ஸ் இருக்குது, லேப்ஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, ஐவி எப்படி கூப்பிட்டு போகிறாங்க, ஸ்டாஃப்ஸ் எப்படி இருக்காங்க, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணுவாங்க.
ம்
அந்த மாதிரி விஷயங்களோட சேர்த்து தான் வந்து இந்த மாதிரி யார் யார் ஸ்டாஃப் இருக்காங்க, எவ்வளோ ஸ்டாஃப்ஸ் வேலை பார்க்குறாங்க, அவங்க குவாலிஃபிகேஷன் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கணும். ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா ஏ டு செட் டீட்டெயில் இருக்கணும்.
ம்
பேர், டேட் ஆஃப் பர்த்து எல்லா டீட்டெயிலும் போட்டு யூனிக் அது மாதிரி யூனிக் ஐடி, ஆதார் நம்பர்லாம் போட்டிருக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து அண்ணா பல்கலைக்கழகம் வந்து இணையதளத்தில் அந்த டீட்டெயில்ஸை அப்லோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டுக்கான அந்த டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணும்போது Arappor Iyakkam, ஊழலுக்கு எதிரான இயக்கம், அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த டேட்டாஸை ஃபுல்லாக எடுத்து அவங்க வந்து அதை கொலெக்ட் பண்ணி அதில் வந்து அவங்க ஒரு ரிசர்ச் ஒர்க் பண்ணி அவங்க வந்து சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் தான் வந்து பல டாக்டர் அதில் தான் வந்து பல காலேஜஸ்கில் ஒரே ப்ரொஃபஸர் வேலை பார்க்குறாரு. ஆதார் நம்பரை மாற்றி ஒரே ப்ரொஃபஸர் முப்பத்தி ரெண்டு கா முப்பத்தி மூணு காலேஜில் வந்து ஒருத்தர் வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது.
ம்
அதே மாதிரி வந்து நிறைய காலேஜஸில் வந்து மொத்தம் இரநூத்தி சுச்சம் கா ப்ரொஃபஸர் அந்த மாதிரி வேலை பார்த்துருக்காங்க. வேக்கன்சிஸ் நிறையா இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதில் தெரிய வந்திருக்கு. இதை வந்து அவங்க புகாராக தெரிவிச்சிருக்காங்க. அதை வந்து அண்ணா பல்கலைக்கழகம் ஆய்வு செஞ்சுட்டு ஆமாம் அப்படின்னு துணைவேந்தர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டார், நடந்திருக்கு, நடவடிக்கை எடுப்போம், விசாரணை எடுப்போம் அப்படின்னு.
ம் ம்
ஸோ ஆய்வு நடத்தி வந்த ரிசல்ட்டு நீ அப்டேட் பண்ணுறீங்க, அதில் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் உண்மையாக கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஆமாம் உண்மைன்னு ஒத்துக்கிட்டீங்க, நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு இருக்கீங்க. ஸோ இந்த பிரச்சனை எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கேள்வி.
ம் ம்
Arapoor என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் அந்த கல்லூரிகளுக்கு மட்டும் பொறுப்பு இல்லை, ஆய்வு செய்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் இதில் பொறுப்பு இருக்குது. இந்த ஒரு ஆண்டுக்கே இப்படி இருக்குன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த முறைகேடு எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. இதில் மேற்கொண்டு அவங்களுடைய இணையதளங்களில் சில தரவுகளையும் அவங்க பதிவிட்டு இருந்திருக்காங்க.
அவங்க சொல்லும் போது முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே இதில் முதல்ல ஊழல் இரு இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு சொன்னதுக்கே முதல்ல வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர் வேல்ராஜ் அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வேல்ராஜ் தரப்புலன்னு சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, Arappor இயக்கத்தில் புகாரில் சொல்லும் போது ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணும்போது தான் எங்களுக்கு இன்னொரு கூடுதல் தகவலாக என்ன தெரிஞ்சது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங் வந்து இன்னும் வேகன்சிலே இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் எங்களுக்கு வந்து தெரிய வந்தது. நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டாஸ்லாம் வச்சு நாங்கள் வந்து இதை கிராஸ் செக் பண்ணோம். அதாவது பேர், date of birth, Aadhaar card, இந்த மூணத்தையும் வச்சு கிராஸ் செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பத்தி ஒம்பது ஸ்டாஃப் வந்து வெறும் ஆதார் கார்டு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி நிறைய காலேஜஸில் அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வந்து எங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி அவர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காரு. Arappor இயக்கம் சார்பாக இவங்க வந்து அடுத்தடுத்து இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஃபுல் டீட்டெயிலாக வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அவங்க இதில் சொல்லும் போது எத்தனை கல்லூரிகள் இதில் வந்து இது மாதிரியான மோசடிகளில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்த
எந்தெந்த ஸ்டாஃப்ஸ் எத்தனை எத்தனை காலேஜஸில் ஒரே ஸ்டாஃபு எத்தனை காலேஜத்தில் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒரே ஸ்டாஃபு முப்பத்தி ஏழு காலேஜ் வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு ஒரே நேரத்தில்.
வா
அது மட்டும் இல்லாமல் இது கூட பரவாயில்ல, ஒரே நாளில் ஒரு ஸ்டாஃப் ஒரே நேரத்தில் ரெண்டு காலேஜில் இருக்கிற மாதிரிலாம் கூட வந்து டீட்டெயில்ஸ் காட்டியிருக்காங்க.
கணக்கு காமிச்சிருக்காங்க.
இது மாதிரியான நிறைய தகவல்கள் வந்து இதில் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஸ்டாஃப் வந்து தேவைப்பட்டிருக்கு. ஆனால் அதில் ரெண்டாயிரம் போஸ்டிங்காக இந்த நூற்றி எண்பத்தி ஒம்பது பேரே வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. நூற்றி எண்பத்தொம்போது பேர் ரெண்டாயிரம் போஸ்டிங்கை ஃபில் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ ஒரு ஆள் கணக்குக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்மளே கால்குலேட் பண்ணிக்க வேண்டியதான். இப்படிலாம் கால்குலேட் பண்ணி ஒரு நூற்றி எண்பத்தொம்போது பேர் வந்து இப்போ இந்த மாதிரியான ஃப்ராடு வேலைகளெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. இதில் வந்து அவங்க வந்து தரம் தனித்தனியாக தரம் பிரித்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து எதையுமே போயிட்டு யார் யாருன்னு தேட வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். Arappor இயக்கம் சார்பிலேருந்து அவங்களே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க.
அதுவும் அவங்களுடைய இணையதளத்தில் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக அவங்களோட ட்விட்டர் பேஜில் வந்து இதை போட்டிருக்காங்க.
ஓகே,
தேவைப்படுறவங்க வந்து நேராக போய் அவங்களே வந்து செக் பண்ணிக்கலாம். அதில் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா டாப் ஃபைவ் காலேஜஸ் அதிகபட்சமாக வந்து மோசடியில் ஈடுபட்ட டாப் ஃபைவ்.
இந்த மோசடியில் ஈடுபட்ட முதல் ஐந்து காலேஜுகள். ஆ ஓகே, இல்லை டாப் ஃபைவ் காலேஜஸ் அப்படின்னு ஒன்று நம்ம வந்து அந்த காலேஜுக்கு சர்டிஃபிகேஷன் கொடுக்குறோம், அட்மிஷன் டைம் வேறையா, கவுன்சிலிங் ஆரம்பிக்க போகுது, நம்ம வந்து அந்த காலேஜுக்கு சீட்டு சேர்றதுக்கு அட்மிஷன் கொடுத்தோம்னு நினச்சிக்க போகிறாங்க.
அதில் அவங்க சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமாம் ம் ம் அது இல்லை இல்லை சர்டிஃபிகேட் தான், மோசடி சர்டிஃபிகேட்டு.
ஆ
இது வந்து சீட்டுக்கு சேர்றதுக்கு இல்லை.
ஆ
அதில் ஃபஸ்ட்டு காலேஜ் வந்து Dhanalakshmi Srinivasan college of engineering and technology செங்கல்பட்டில்.
ம் அதாவது முப்பத்தி நாலு பேர் மோசடியாக வேலை பார்த்துருக்காங்க.
ஆமாம், அது மாதிரி. அடுத்ததாக வந்து டிஜே இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இதுவும் செங்கல்பட்டில் முப்பத்தி மூணு பேர். Sri Muthukumaran institute of technology Kanchipuram இருபத்தி ஏழு பேர். அடுத்தது வந்து Sri Venkateswara college of technology, இதுவும் காஞ்சிபுரம் இருபத்தி மூணு பேர். கடைசியாக வந்து மீனாட்சி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சென்னையில் இருக்கிறது இருபத்தோரு பேர். இதுதான் top five colleges.
Chennai, Chengalpattu, Kanchipuram இங்கே தான் வந்து இந்த கோழி பண்ண மாதிரி காலேஜுகளை காலியாக வந்து the low அமௌண்ட்டில் இடம் கிடைக்குதுன்னு மொத்தமாக பல்காக வாங்கி போட்டு காலேஜ் கட்டுறங்கிற பேரில் கட்டி இங்கேருந்து சிட்டிக்குள்ளேருந்து கூப்பிட்டு போவாங்க.
ம் ஆமாம்
மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் அப்படி கூப்பிட்டு போய் தான் இப்படி ஏமாற்றிருக்கேன்.
ஆமாம், கேட்டால் சென்னைக்கு மிக அருகில் இவ்வளோ பக்கத்தில் அப்படின்லாம் உருட்டுவாங்கல்ல, அது மாதிரி உருட்டி இவ்வளோ மோசடிகள் பண்ணியிருக்காங்க.
ஆ இவங்க காலேஜையும் கட்டினது இல்லாமல் பக்கத்தில் நாலு நாலு ப்ரொமோட்டர் கிட்ட வந்து சுற்றி நாலு பக்கம் வச்சு இந்த இன்ஜினியரிங் காலேஜ் பக்க பக்கத்தில் வீடு இருக்குதுங்க, பிளாட் இருக்குதுங்கன்னு அது வேறு வியாபாரம் பண்ணியிருப்பாங்க.
ம் ஆமாம், இது ஒரு வகையான கிளாசிஃபிகேஷனாக இன்னொரு கிளாசிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இது வந்து காலேஜ் ரீதியாக, அடுத்து வந்து ஸ்டாஃப் ரீதியாக அதிகபட்சமாக எத்தனை காலேஜில் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க.
ஒரே நபர்.
ஆமாம், ஒரே ஸ்டாஃப். அதில் வந்து ஃபஸ்ட்டு எஸ் மாரிசாமி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரோட டேட் ஆஃப் பர்த்தோட வேற போட்டிருக்காங்க. மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தவர், பதினோரு காலேஜில் வேலை பார்த்துருக்காரு. அடுத்து வந்து கே முரளி பாபு, அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தவர், இவரும் பதினோரு காலேஜில் வேலை பார்த்துருக்காரு. எனக்கும் அவனுக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வந்து டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்காங்க ரெண்டு பேரும்.
ம்
அடுத்து மூணாவதாக இருக்கிறது வந்து அரங்கநாதன், ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, இவர் வந்து பத்து காலேஜில் வேலை பார்த்துருக்காரு. அடுத்து வந்து வெங்கடேசன், இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி ஒன்று ஒன்று எழுபத்தி ஆறு, பத்து காலேஜில் வேலை பார்த்துருக்காரு. லாஸ்ட்டாக வந்து எஸ் வசந்த சுவாமிநாதன், பத்து ஏழு எண்பத்தி ஒன்று டேட் ஆஃப் பர்த்து, பத்து காலேஜில் வேலை பார்த்துருக்காரு.
இல்லை முப்பத்தேழு காலேஜ் ஏதோ ஒரே ஆள் வேலை பார்த்தா சொன்னாங்க, அந்த டீட்டெயில் எதுவும் இருக்கா?
ஆமாம், அந்த டீட்டெயிலாம் பெருசாக இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லலை. இது இப்போ வரைக்கும் வந்து இந்த லிஸ்ட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த முப்பத்தி ஏழு காலேஜில் வேலை பார்த்த நபர் யார் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை அவங்க இப்போ வரைக்கும் சொல்லலை. அந்த டீட்டெயில்ஸும் சொன்னாங்கன்னா இதுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட்டில் அதை நம்ம அதையும் பேசலாம். இந்த ஏஐசிடியில் பதியக்கூடிய ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே யூனிக் ஐடி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து எல்லாருக்குமே தருவாங்க. அதாவது அந்த ஐடியை இது பண்ணும்போது நம்ம ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு திரும்ப நம்ம அதை அந்த ஐடியை போடும்போது ஆல்ரெடி இவங்க வந்து ஒர்க்கில் இருக்காங்க இருக் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இவங்கெல்லாம் எப்படி ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ம் அது மாதிரி கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க.
அதாவது பென்ஷன் நம்பர் மாதிரி, பிஎஃப் நம்பர் மாதிரி கூட வச்சுக்கலாமா?
அப்போ வந்து இப்போ நம்ம ஆதார் கார்டெலாம் போட்டால் வரும்ல, எத்தனை பேங்க் அக்கௌண்ட்லாம் லிங்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வரும்ல, அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அந்த யூனிக் ஐடியை கொடுத்தோடனே அப்படி தெரிஞ்சிடும். அப்படிங்கிறதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த யூனிக் ஐடிக்கு பதிலாக இவங்க ஃப்ராடு ஃப்ராடு பண்ணி வேறு வேறு நம்பர்ஸ், அதுக்குன்னு யூனிக் ஐடி இல்லாமல் வேறு என்னென்னலாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாத்தையும் கொடுத்து இது மாதிரியான ஃப்ராடுத்தனங்கள் வந்து பண்ணியிருக்காங்க.
யூனிக் ஐடியே இல்லாமல்
ஆமாம், யூனிக் ஐடியே இல்லை. அப்படி இல்லாமல் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் யூனிக் ஐடியே கொடுக்காம வேற ஐடி கொடுத்து ப்ரொஃபஸராக இது வரைக்கும் வேலை பார்த்துருக்காங்க.
பதிமூணாயிரம் பேர்.
கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேர், பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர். இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் ஆசிரியர் பகுதி ஆசிரியர் பணி செய்கிறதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும்.
இல்லை, இது பெரும்பாலும் வந்து அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இன்ஜினியரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு வணிகமாக மாறி போச்சு அப்படிங்கிறது வந்து தெரியும்.
ம்
அது ரெண்டாயிரத்தி எட்டு எக்கனாமிக் பிரேக் டவுன் அமெரிக்காவுக்கு வந்துச்சு. அது முடித்து திருப்பி வந்தோடனே முடிஞ்சோடனே அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதில் என்ன கொடுமை அப்படின்னா, நாங்கள் படிக்கும்போது எங்கள் ரெண்டாயிரத்தி எட்டு பேட்சில் வந்து எங்களுக்கு ஒருத்தர் ப்ரொஃபஸர் வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
ம்
அவர்கிட்ட வந்து ஒரு டெஃபினேஷன் கேட்டோம்னா ஒரே வாக்கியத்துக்கு எழுபது வாட்டி டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு, எழுபது வேறு டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு.
ரைட்டு
ஓகேவா? கொடுமை என்னென்னா, அஞ்சு மணி வரைக்கும் எங்களுக்கு காலேஜு காலேஜ் கிளாஸ் எடுப்பார். முடிச்சுட்டு வந்து காலேஜ் பஸ்ஸில் கிளம்பி போய் ஏரியாக்குள்ளே போயிட்டு அவர் வந்து அவருக்கு வந்து அரியர் பேப்பர் இருக்கும், அதுக்காக கிளாஸ் போயின்னு இருப்பார். ரெண்டாயிரத்தி எட்டு பாஸ் அவுட்டு முடிச்சு மூணு மாதத்தில் வேலைக்கு சேர்ந்து அந்த பேப்பர் போய் எடுத்துகிட்டு இருப்பார்.
ரைட்டு.
என்ன கொடுமைன்னா, எந்த பேப்பர் எங்களுக்கு எடுக்கிறாரோ அந்த பேப்பர் தான் அவருக்கு அரியரே, அந்த பேப்பர் அரியர்.
தரமான ஸ்டாஃபாக இருப்பார் போலயே.
ஸோ சரி, இப்படி தான் வந்து நான் படித்த காலம் முழுசாக படிக்கல, பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டேன். ஒருவேளை நல்லா வாத்தியார் போட்டிருந்தா படிச்சிருப்பியாடான்னு கேட்பாங்க. இல்லை, அது நான் ஓடி டிஸ்கண்டினியூ பண்ணுங்கிறது வேறு முடிவில் எடுத்தேன், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ரைட்டு
ஏன்னா இந்த லட்சணத்தில் தான் கல்லூரிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நேரடி சாட்சியாக நானே ஒருத்தர் இருக்கேன் அப்படிங்கும்போது. ஸோ
ரைட்டு. இன்னொரு டீட்டெயில்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தி நாலு காலேஜில் இருக்கக்கூடிய ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி சொச்சம் போஸ்டிங்ஸை வெறும் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஸ்டாஃப் மட்டுமே வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க.
வழக்கமாக அந்த மெடிக்கல் காலேஜில் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்வாங்க.
ம்
பேஷண்ட்டுகளை வந்து வெளியே இருந்து கூட்டு வந்து அக்கம் பக்கத்து கிராமத்தில் இருக்கவங்களாம் கூட்டு வந்து பேஷண்ட்டாக வைக்கிறது அப்படின்லாம் இப்போ இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் இதில் வந்து அரசு அந்த ஆய்வு செய்தவர்களோ இல்லை அரசு அண்ணா பல்கலைக்கழகத்தில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இவங்க எதுவும் பண்ணியிருக்க முடியாது.
ம் Arappor Iyakkam சார்பாக இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியோட சிண்டிகேட்டில் உறுப்பினராக இருக்கக்கூடிய காலேஜ் தான் திருச்சியில் இருக்கக்கூடிய இந்திரா கணேசன் இன்ஜினியரிங் காலேஜ். இந்த காலேஜ்லையும் ஒம்பது ஸ்டாஃப்ஸ் வந்து இது மாதிரி ஃப்ராட்தனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ இதை வந்து யூனிவர்சிட்டியோட துணைவேந்தர் வேல்ராஜ் அவர்கள் வந்து எப்படி பார்க்காம போனார் அப்படின்னு சொல்லி அந்த ஒன்பது பேர் பேரையும் வந்து தனியாக வேற மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
என்னன்னா, சிண்டிகேட்டில் இருக்கீங்க, சிண்டிகேட்டில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பு வேணாம். வெறும் ஒம்பது பேர் தான் மோசடி பண்ணியிருக்கீங்க. சிண்டிகேட்டில் இருக்கவங்க ஒரு முப்பது பேர் பண்ணியிருக்கலாம்ல, பின்ன அப்புறம் எதுக்கு
ஓ, அப்படி சொல்கிறீங்க. மொத்தமாக சிண்டிகேட்ல இருந்தே வந்துட்டா அப்போ மற்றவங்களுக்கும் வாய்ப்பு வேணும்ல, அதுலேயும் கொஞ்சம் லைட்டாக தாராள மனசு தான்.
ஓ ஆளுக்கு கொஞ்சம் இதுக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகம் துணைவேந்தர் வேல்ராஜ் சொன்ன மாதிரியே என்ன நடக்குது, எப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். இல்லை இந்த அடுத்த கட்டமாக Arapoor எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
இதுக்கு நடுவில் ஆளுநர் வேற இதெல்லாம் எப்படி மோசடி நடந்தது, யார் யாருக்கெல்லாம் இதில் பங்கு இருக்குன்னு ஒழுங்கா சொல்லுங்க அப்படின்லாம் வேற அவர் வேற கேட்டிருக்காரு.
ஆமாம், அவர் தான் வந்து அவர் தானே யூனிவர்சிட்டிஸ்க்கெலாம் சான்சலர், அதனால் கேட்டிருக்காரு.
ஆமா. ம்.
சரி ரைட்டு ஓகே. கேட்டால் மட்டும் பண்ண என்ன, பெரியார் யூனிவர்சிட்டியில் வந்து சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில் பிரச்சனை இருந்துச்சு, சஸ்பெண்ட் ஆனவர் இவர் போய் நேரில் போய் பார்த்துட்டு வரலையா? பார்த்தா இவர் ஒரு கட்டிங் அமௌண்ட்டு இவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணிருக்கியா, தலைக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுறான்னு கேட்டாலும் கேட்க போகிறாங்க.
யோசிச்சு பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள நாற்பது நான் நானூற்றி ஐம்பது அஃபிலியேட்டட் காலேஜஸ் இருக்குது அப்படின்னா இவங்க போஸ்டிங்கே இத்தனை பேர் வந்து திருட்டுத்தனமாக பண்ணுறாங்களே, படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நிலமை எப்படி இருக்கும்? ஏற்கனவே வந்து இன்ஜினியரிங் படிக்கிறவங்க நிலமெல்லாம் இங்கே எப்படி இருக்குன்னு எல்லாம் மீம்ஸ் போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் இப்படி இருந்தால் ம்
இல்லை நானூற்றி வாத்தியாரே இங்கே இல்லைன்னா உண்மையில் காலேஜ் கிளாஸ் ரூம் இருக்கா, இல்லை ஒரு கட்டடத்தை காமிச்சிட்டு இதான் காலேஜ் ஏமாத்துறாங்களான்னு தெரியல.
தெரியலையே.
சரி ஓகே, என்ன நடக்குது
அதை ஏஐசிடிசியில் கே கேட்டால் தான் தெரியும்.
சரி என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.